ஓம் நமோ நாராயணாய நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நல்ல விஷயங்களை ஒரு நாளைக்கு 5 அல்லது 10 நிமிடங்கள் ஒதுக்கி கேளுங்கள். ஏன் கேட்கணும்னு சொல்கிறாங்களா? சில விஷயங்கள் கேட்டால் புண்ணியம், சில விஷயங்கள் படித்தால் புண்ணியம், சில விஷயம் பார்த்தால் புண்ணியம். இப்படி நிறைய புண்ணியங்கள் நமக்கு குட்டி குட்டியாக நமக்கு தெரியாமல் சேர்ந்து கொண்டிருக்கின்றன. அதே போல் தான் பாவங்களும். அதனால் சில சில நிறைய புண்ணியத்தை நிறைய பண்ண வேணும். ஏன்னா இந்த கலியுக காலத்தில் நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நிறைய காதில் கேட்டோம்னா நம்ம பிள்ளைகளுக்கும் நமக்கும் நல்ல மனநிலைமையும் மனசும் நல்லா நிறைஞ்சி இருக்கும். வாழ்க்கையிலுடைய கர்மாக்கள் பாவங்கள் எல்லாம் போகும். சரி, இப்போ இந்த இன்றைக்கி பார்க்க போகிற மோட்டிவேஷன் தான் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஏன் மனசை ஒருங்கிணைச்சு தவம் செய்கிறோம்? கெட்டது கெட்டது செஞ்சாலும் சரி, அது நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சால் அது கெட்டதாகவே வரும், நல்லது செஞ்சால் நல்லதாக வரும். எந்த விதை விதைக்கிறோமோ அந்த மரம்தான் வரும். அதே போல் தான் இந்த கதையினுடைய மோட்டிவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிந்து நாட்டு மன்னனுக்கு ஜெயந்திரன் என்று ஒரு மகன் இருந்தான். அவனிடம் நிறைய தீய குணங்கள் இருந்துச்சாம். வளர வளரவும் அவனுடைய தீய குணங்களும் வளர்ந்ததாம். துன்பம் தருவதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தான். நீ செய்வது தவறு என்று சொன்னால் அவன் ரொம்பவே அடுத்தவங்களை போட்டு தண்டிப்பானாம். மன்னன் தன் மகன் செய்யும் கொடுமைகளை தெரிந்தும் ஒரே மகன் என்ற பாசத்தால் அந்த அரசன் அவனை கண்டிக்காமே விட்டுடுறானாம். அதனால் அம்மா சொல்வதையும் கேட்பதில்லை, யாரும் சொல்வதையும் அவன் கேட்பதில்லை. யார்? ஜெயந்திரன். மன்னன் இப்படியே சரி, இவனை இப்படியே விட்டால் இவன் திருந்த மாட்டான்ட்டு அவருக்கு யாருக்கு? ஜெயந்திரனுக்கு ஒரு திருமணம் செய்து முடிக்கிறார். யாருன்னு பார்த்தாங்கன்னா, அந்த திருமணத்தினுடைய மணப்பெண் யாருன்னு பார்த்தோன்னா துரியோதனனின் தங்கை துச்சாதனை திருமணம் செய்து வைத்தான். அது அந்த காலத்துலேயும் எந்த காலத்துலேயும் இப்போ எங்கள் காலம் வரைக்குமே என்னென்னா, ஒரு ஆண் பிள்ளை தவறுகள் செய்தால் உடனே கல்யாணம் கால் கட்டு போட்டால் அவன் சரியாயிடுவான் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் பிள்ளையை பிடிச்சி கல்யாணம் பண்ணி விட்டுருவாங்க. அது மாதிரி தான் இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இப்போ ஒரு பொறுப்பு வரும், பிள்ளைங்கன்னு வந்தால் ஒரு பொறுப்பு வரும் அப்படின்றதுனால அதை செஞ்சு வச்சாங்க. அதாவது இப்படியே மன்னனின் எதிர்பார்ப்பு வீணானது. அப்போ என்ன, ஜெயந்திரன் கொடுமை அதிகமானது, மன்னனுக்கு கவலையும் அதிகமானது. இந்த கொடியவனுக்கு ஏதோ ஒரு கேடு நேரப்போகிறது, தலை அறுபட்டு தான் சாகப் போகிறான் என்று நினைத்து அவருக்கு கவலை. ஏன்னா எப்போதுமே நம்ம பிள்ளைகளும் யாரோ நமக்கு ஏதாவது ஒரு சிறு தவறு செய்தாலும், ஐயோ என்னடா இவன் நம்ம சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறானோ, இவனுக்கு ஏதாவது சாபம் வந்துருமோ, கொடுமை வந்துருமோன்றது யாராக இருந்தாலும் நம்ம நினப்போம். அந்த மாதிரி அவரும் அரசன் நினச்சிட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த கவலையிலேருந்து நம்மளுடைய மகனை எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு அவர் உட்காந்து ஆராய்ஞ்சாராம். ஆராய்ஞ்சாலும் மன்னனுக்கு ஒரு யோசனை, தவம் செய்து இறைவனிடம் வரம் பெற்று நம் மகனை காப்போம் என்று எண்ணி காட்டுக்கு போனாராம். அங்கே ஒரு பெரிய குளம் ஒன்று இருந்தது. குளம் இருந்துச்சு. குளத்துக்கிட்ட ஃபுல்லும் நிறைய மரங்கள்லாம் இருந்துச்சாம்.
இருந்தோடனே வெயிலே இல்லாத இடம். அந்த இடத்துல வந்து சரி இது தவம் செய்ய ஒரு ஏற்ற இடம் என்று நினைத்து அந்த இடத்தில் உட்கார்ந்து ஒரு மரத்திற்கு கீழே உட்கார்ந்து தவம் செய்ய ஆரம்பித்தாராம். என்ன தவம் தன் மகனுக்காக கேட்கலாம் என்று அவர் யோசித்தாராம். யோசித்துட்டு என்ன மகனை கேட்கலாம், அவருக்கு சுயநலம். அதாவது என்ன சுயநலம்னு பார்த்தோன்னா, என் மகனை கொன்று அவன் தலையை நிலத்தில் இட்டவன் தலை நொறுங்க வேண்டும் என்று நினைத்து தவம் செய்ய ஆரம்பித்தாராம். இப்படியே பல ஆண்டுகள் தவம் செய்து அவனுடைய கொடுமைகளும் அந்த நாட்டில் தீரவே இல்லையாம். இப்படியே தவம் செய்து வரமும் பெற்றுவிட்டாராம். யார்? அந்த அரசன். அரசன் தவத்தை முடிக்கும் நிலை வந்தது. எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி அப்போது நடந்தது. அப்போ என்ன நடந்துச்சுன்னா, பாரத போரில் வந்து அபிமன்யை வந்து ஜெயந்திரன் வந்து சூழ்ச்சியாக வஞ்சனை மூலம் வந்து அவனை வந்து யார், அபிமன்யுவை வந்து கொன்று விட்டான். இந்த அர்ஜுனன் ஜெயந்திரனை கொன்றே தீர்வேன் என்று சபதம் பூண்டு கண்ணனிடம் கேட்டுக்கொள்ளலாம் ஒரு ஆலோசனை என்று கேட்டு அர்ஜுனன் வந்து வந்தாராம். வந்தோடனே கண்ணன் வந்து அப்படியே மனக்கண்ணா, அவர் கிருஷ்ண பரமாத்மா, அவர் கேட்டோன்னே இதை பார்த்தாராம். பார்த்தோன்னே என்னாச்சுன்னா, சரி இந்த மாதிரி ஒரு இவன் வந்து அரசன் வந்து இப்படிலாம் ஒரு தவம் பண்ணிகிட்ருக்கிறான், தவமும் நல்லா வலுப்பெற்று விட்டுருச்சு, அதனால் என்ன செய்யலான்ட்டு உடனே அர்ஜுனன்ட்ட வந்து கண்ணன் ஜெயந்திரனுடைய தலையை வந்து கொய்யும் போதுனா வெட்டும் போது கொய்யறது தான் சொல்லுவாங்க, வெட்டுறதுனா அருவா. தலை வந்து நிலத்தில் படாதபடி நீ மேலும் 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 அம்பு விட்டு தடாகத்தில் தவம் செய்து கொண்டிருக்கின் மேலும் மேலும் நீ அம்பு விடு, அதை வந்து நீ அந்த தடாகத்தில் வந்து விழுவும்படி நீ செய்யி அப்படின்னு சொல்லி அர்ஜுனனுக்கு சொன்ன உடனே சரி கண்ணன் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இதை பற்றி நமக்கு சொல்கிறாரு, நான் அதே மாதிரி செய்கிறேன் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன செய்வார், அதே மாதிரி செஞ்சிடுவார். செஞ்சோடனே அந்த தலை வந்து கடைசியில் யார், அந்த மன்னனுடைய தலை வந்து அவருடைய மடியில் விழுந்துறார். கண்ணை திறக்கும் போது ஐயோ ஒரு தலை இருக்குதுன்னு தலையை வந்து சடனாக வந்து தள்ளி விட்டுறாரு. தள்ளி விட்டு பார்க்கும்போது அந்த தலை யாருதுன்னு பார்த்தா தன்னுடைய மகனுடைய தலையே. தெரிகிறதா? என்ன தெரியுது? அவன் என்ன சொல்லி வந்து அரசன் வந்து வரம் கேட்டான், இந்த தலை யார் கையால் இந்த பூமியில் படுதோ, யார் கையால் அந்த தலையை வந்து பூமியில் இருக்கிறவன் நிலத்தில் இட்டவன் தலை நொறுங்க வேண்டும், யார் நிலத்தில் இட்டாரோ அந்த தலை வந்து நொறுங்க வேண்டும் அப்படின்னா அவர் வந்து தவம் வச்சுருந்தார். யார்? அரசன். உடனே இவர் வந்து டக்குன்னு வந்து அரசனுடைய தலையையும் நொறுங்கி விட்டது. அப்படியே அது சொன்ன அவனுடைய தவம் கஷ்டப்பட்டு இருந்த தவம் பூமியில் வந்து யார் கையாலோ இவன் தலை வந்து விழுவுதோ அந்த தலை இட்ட, அதாவது யார் தலை வந்து கீழே விழுவுதோ அவரோட தலை வந்து நொறுங்க வேண்டும் தான் தவம் செய்திருப்பார். இது வந்து இவருக்கு தெரியாமல் செஞ்சதுக்கு இவர் தலை நொறுங்கிருச்சு. இதில் யார் காப்பாற்றினது? அர்ஜுனனை கண்ணபிரான் காப்பாற்றி விட்டார். அதனால் என்ன இதில் என்ன கதையுடைய கான்செப்டுன்னு பார்த்தாங்கன்னா, நம்ம என்றைக்குமே நல்லது நினச்சா நல்லது நடக்கும், தீயது நினச்சா அது நமக்கே தான் வந்து சேரும். அப்போ வந்து மகனை காக்க தானும் மாண்டு விட்டார். அதாவது தீயவர் யாராயினும் திருத்த முயல வேண்டும், திருத்த முயல வேண்டும். திருத்த இயலாவிட்டால் தீமைக்கு தக்க தண்டனை தர வேண்டும். அந்த தண்டனை பிறர் தந்தாலும் தன்னை சுடாது சுடாது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன்னன் தவம் செய்து பெற்ற வரம் பயன் தரவில்லை, மாறாக தவம் செய்தவனையே அழித்து விட்டது. நம்ம வந்து எந்த விதை விதைக்கிறோமோ அந்த விதையாகவே நாம் ஆய்விடுகிறோம். அதுதான் இந்த தவத்தினுடைய சிறப்பு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு இந்த கதையை உங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டேங்களா? அதாவது தவத்தினால எவ்வளோ ஒரு பயன்கள் இருக்கின்றது, நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி. அதனால் நம்ம நல்ல யாருக்காவது ஒரு உடம்பு சரியில்லை, நமக்கே உடம்பு சரியில்லை, நம்ம குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா இந்த தவத்தின் மூலியம் ஒரு 5 நிமிஷம் அவங்களுக்காக நம்ம இறைநிலையோடு உணர்ந்து ஒரு ப்ரே பண்ணோம்னா அது கட்டாயம் நடக்கும். அதான் ஓகேவா? அதனால தான் தவத்தினுடைய சிறப்பை பற்றி இதை சொன்னேன். அதனால தான் நான் சொல்லுவேன், சாமிக்கு வந்து பொண்ணும் பொருளும் அது பேர் என்னது, நிறைய பலகாரங்கள், ஸ்வீட்டுகள், காரங்கள் வைத்து படையல் போட்டு படைக்கணுன்ற அவசியமே இல்லை. அவர் முன்னால் உட்காந்து மனசார 5 அல்லது 10 நிமிடம் நாம் தவம் செய்தாலோ அதுவே நமக்கு நிறைய பலன்களை தரும். அதான் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. தவத்தினுடைய மோட்டிவேஷனை பற்றி சொல்லிவிட்டேன். வாழ்க வளமுடன்.